அயலியும் சிவாவும் தன்னோட காதலை சொல்லி அவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு பாருங்கள். என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி ப்ரொமோவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணி சிவாவையும் அயலியும் கூப்பிட்டு உங்கள் ரெண்டு பேர்த்தோட கல்யாணத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணியே ஆகணும், அப்போ தான் என் மனசுக்கு ஆறுதலாக இருக்குங்கிறாங்க. போச்சு போச்சு, அன்னைக்கு அதிகமாக நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சு, அதனால தான் இப்படியெல்லாம் கேட்குறாங்க, இப்போ என்ன செய்யறதுன்னு முழிக்கிறாங்க அயலி. நீங்கள் இப்படி ரெண்டு பேரும் அப்படியே மௌனமாக பேசிக்கிறத பார்க்க பார்க்க தான் எனக்கு உங்கள் மேலே இன்னும் சந்தேகம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது, இன்னைக்கு விட மாட்டேன்னு நினைக்கிறாங்க இந்திராணி. ஐயோ அண்ணி, இன்னைக்குன்னு பார்த்து நாங்கள் ஒருத்தரை பார்க்க வரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டோம், நாங்கள் கண்டிப்பாக போயாகணும்னு சொல்கிறாங்க அயலியும் சிவாவும். ஓ அப்படியா, வாக்கு கொடுத்துட்டேன்னு வேற சொல்கிறீங்க, சரி பின் போங்க. அயலியும் சிவாவும் வர்மாவோட ஹோட்டலுக்கு போயிருக்காங்க. அங்கே கபிலன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு வர்மா கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பாத்தியா நம்ம இன்னைக்கு மீட்டிங் வச்சிருக்கிற நாள் அதுவுமா இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, இப்போவா தெரியுதா இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் தான் வருமாங்கிறாங்க. டேய், அவங்க ரெண்டு பேரும் போலீஸ்னு உனக்கு உறுதியாக தெரியுமான்னு வர்மா கேட்குறாங்க. இல்லை இருக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் பேசுனதை வச்சு நான் கண்டுபிடிச்சேங்கிறாங்க. பேசுனதை வச்செல்லாம் நீ சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சரியா இருக்காதுடா, சரி இரு அப்படின்னு சொல்லி ஒரு பேரரை கூப்பிட்டு, ஆமாம் அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணாங்களான்னு கேட்கும்போது இல்லை யாரையும் மீட் பண்ண வந்தாங்களா, அவங்க வந்ததுக்கப்புறம் ஆர்டர் பண்ணுறதா சொன்னாங்கங்கிறாங்க. டேய் அவங்க ரெண்டு பேர்த்தையும் வர சொன்னதே நான் தான், எங்கள் அம்மாவை அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறதுக்கு நான் தான் வர சொல்லியிருந்தேன்னு சொல்கிறாங்க வர்மா. அவங்க ரெண்டு பேருமே ஸ்கூல் டீச்சர். அன்னைக்கு துப்பாக்கி வச்சிருந்ததும் ஸ்கூல் குழந்தைங்களுக்காக பொம்மை துப்பாக்கி. இதையெல்லாம் போய் சந்தேகப்பட்டுக்கிட்டு அரையும் குறையுமா தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்து பொய் போட்டு சொல்லிட்டு இருக்காத, சரியா, இனிமேல் தெளிவாக பேசிட்டு போறாங்க. எனக்கு என்னமோ இவங்க பேர்ல சந்தேகமா இருக்கு, இன்னைக்கு மீட்டிங் இருக்கிற நாள் அதுவுமா வந்திருக்காங்க, ஆமா நம்ம இன்னைக்கு தானே மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம், இந்த நேரம் பார்த்து இவங்களை எதுக்கு வர சொன்னேன்னு கேட்குறாங்க கபிலன். டே எங்க அம்மாவை எப்போ பிடிச்சி பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்கடா, அதுக்கு தான் நான் வர சொன்னேன்னு சொல்றாங்க வர்மா.
அங்கே பார்த்தா
இந்திராணி வர்றாங்க. இந்திராணியை பார்த்ததும் சிவாவும் அயலியும் ஐயோ என்னது அக்கா இங்கே வந்திருக்காங்க, சரி சரி அவங்கள பார்த்த மாதிரி கண்டுக்காம உட்காந்துக்கலாங்கிறாங்க. இந்திராணி வந்ததும் கபிலன் அந்த பக்கமாக நிற்கிறத பார்த்துடுறாங்க. என்னது கபிலன் எதுக்கு இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் ஓடி பார்க்கும்போது கபிலன் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. ஐயோ அக்கா வேற வந்துட்டாங்களே, அக்காவுக்கு தெரியாமல் இங்கேருந்து மறைஞ்சிடணும்னு நினச்சிட்டு இந்திராணிக்கு தெரியாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க கபிலன். மீட்டிங் வச்சுட்டு நான் இன்னும் இங்கே இருக்கேன்னு பார்க்குறியா, அதுக்கு ஒரு காரணம் இருக்குடா, நீ பொறுத்திருந்து பாருங்கிறாங்க வர்மா. வாடா ஃப்ரூஸ்லி, உனக்காகத்தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்லி கபிலனும் ஃப்ரூஸ்லி அங்கேருந்து கிளம்புறாங்க. வர்மா போய் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்து அயலிக்கிட்டையும் சிவாக்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இவங்க தான் எங்கள் அம்மான்னு சொல்லி வர்மா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அவங்கள பார்த்ததும் அயலியும் சிவாவும் வணக்கம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு காது கேட்காது, பேச மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க வர்மா. அதனால என்ன நம்ம பேசுகிறத புரிஞ்சுக்கிறாங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷங்கிறாங்க அயலி. அயலியும் சிவாவும் வர்மாவோட அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது வெளியில் நிற்கிற போலீஸ் ஆஃபீஸர் ரெண்டு பேரும் பார்க்கும்போது அவங்க சந்தேகப்படுற மாதிரி ஒரு 4-5 பேர் அந்த காம்பவுண்ட் செவத்தை எட்டி குதிக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சந்தேகம் வந்ததும் உடனே அயலிக்கு ஃபோன் பண்ணி மேடம் வர்மாவோட ஆளுங்க எல்லாரும் ஹோட்டலுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்கங்கிறாங்க. இதை கேட்டுதான் சரி நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருங்க பார்த்துக்கலாங்கிறாங்க. அதையும் கண்டுபிடிச்ச ஒருத்தர் வர்மாவுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு மீட்டிங் வைக்க போகிறது எப்படியோ தெரிஞ்சிருச்சு, மேடத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, அநேகமாக ஏடி வந்துருவான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வர்மா அப்போ இன்னைக்கு மீட்டிங்கை கேன்சல் பண்ணிக்கலாங்கிறாங்க.
சிவா அயலி ரெண்டு பேரும் அந்த இடத்துல என்னது இப்போ தானே மீட்டிங்னு சொன்னாங்க, அதுக்குள்ளேயே எப்படி ஆளுங்களுக்கு தெரிஞ்சதும் கேன்சல் பண்ணிட்டாங்களேங்கிறாங்க. ஆமாம், அன்றைக்கி வந்ததுக்கு வர்மாவோட அம்மாவை பார்க்க தான் முடிஞ்சதே தவிர நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலையேங்கிறாங்க. சரி பார்த்துக்கலாம் விடுங்கிறாங்க அயலி. ஏமாந்து அயலியும் சிவாவும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் கபிலன் மைக் செட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அயலி சிவா ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுடுறாங்க கபிலன். அயலியும் சிவாவும் அவங்க ரூமுக்குள்ளே கபிலன் மைக் வச்சிருக்கிறது ஞாபகமே இல்லாமல் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சிவா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணமான மாதிரி புருஷன் பொண்டாட்டியாக நடிச்சதெல்லாம் போதும், இந்திராணி அன்னைக்கு சந்தேகம் வந்துருச்சு, இன்னும் எவ்வளோ நாளைக்கு இப்படி புருஷன் பொண்டாட்டியாக நடிக்கிறது, நம்மளை பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ நாளைக்கு நாமளும் ட்ராமா பண்ணிட்டு இருக்கிறதுங்கிறாங்க அயலி. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்ட கபிலனுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. ஓஹோ வாங்கடா வாங்க, இதுக்காகத்தானே இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீங்கள் ரெண்டு பேரும் எல்லாத்தையும் ஏமாத்துறதுக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் புருஷன் பொண்டாட்டியை இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கீங்களா, அப்போ கண்டுபிடிச்சிட்டேன்டா, என்னை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி தந்திரமாக வேஷம் போட்டு வந்திருக்கீங்களா, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போலீஸ், இங்கே என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் உள்ளே நுழைஞ்சிருக்கீங்களா, இருடா வரேன்னு நினச்சிட்டு கபிலன் அண்ணி நம்மளை சந்தேகப்பட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இனி சும்மா விட மாட்டாங்க, கண்டிப்பாக ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படி இப்படின்னு கொண்டு போவாங்க, இதுக்கப்புறமும் நம்ம அவங்கள ஏமாத்துறோமான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குதுங்கிறாங்க அயலி. ஆமாம் அயலி, அக்காவை ஏமாத்துறோம்னு எனக்கும் தான் சங்கடமாக இருக்குது, ஆனால் என்ன செய்யறது, நம்ம வந்த காரியம் இன்னும் முடியலையே, நம்ம வேலையை முடிச்சுட்டு கிளம்பலான்னு பார்த்தாலும் இன்னும் அந்த வேலை முடிகிற மாதிரி தெரியலேன்னு சொல்லி குட்டை உடச்சிடுறாங்க சிவா. சிவா அயலி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத கபிலன் கேட்டதும் அப்படியே சரியான ஆத்திரத்தில் இருங்கடி, எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களை ஏமாத்துறதுக்கு தான் நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியே இந்த வீட்டுக்குள்ளே வந்தீங்களா, இப்போவே நான் அக்கா கிட்ட போய் உண்மையை சொல்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு கபிலன் வந்ததும் இந்திராணி கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்திராணி இதை நம்ப மறுக்கிறாங்க. அப்போது அயலியும் சிவாவும் ஐயோ மைக்கு வச்சிருந்ததை நம்ம ஞாபகம் இல்லாமையே நம்ம பேசிட்டோமே, அப்போ பேசுனது எல்லாமே கபிலன் கேட்டுட்டான், கபிலனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, இப்போ எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு அயலி சிவாவை பார்க்குறாங்க. கண்ணாலேயே பேசிக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து இருந்தா எப்படியோ உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கலாம், அந்த வர்மா யாரு, வர்மா என்ன செய்யறான், அவன் தொழில் என்ன, அதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு அப்படியே கூண்டோடு அள்ளி எடுத்திருக்கலாம், இது தெரியாம நம்ம டக்குன்னு இப்படி உண்மையை உடைச்சிட்டோமே, இப்போ என்ன செய்யறதுன்னு சமாளிக்க பார்க்குறாங்க அயலியும் சிவாவும். அப்போ இந்திராணி கபிலன் பேச்சை நம்பவே மறுக்கிறாங்க. இதை பார் கபிலா, அவங்க ரெண்டு பேரும் யாரு என்னங்கிறது எனக்கு தெரியும், நீ எதுவும் இதை பற்றி பேசாத, இதுக்கு மேலே நீ ஏதாவது பேசின அரைஞ்சிருவேன் பார்த்துக்கோன்னு சொல்லி இந்திராணி அவங்க கபிலன் சொல்றதை நம்பல. என்னது வர்மா கிட்ட போய் சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறான், அக்கா கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க, என்னதான் செய்யறது, உண்மையை சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க போல இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு கபிலன் தன்னைத்தானே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலியும் சிவாவும் என்ன கபிலா, நாங்கள் பேசுனது எல்லாம் நீ கேட்டியா, எல்லாம் உனக்காகத்தான்ப்பா இவ்வளோ பெரிய ட்ராமா போட்டு பேச வேண்டியதாக போச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் உண்மையிலுமே புருஷன் பொண்டாட்டி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கபிலன் எனக்கு தெரியும், நீங்கள் பேசுனது தான் நான் கேட்டேன் இல்லைங்கிறாங்க. அட போடா, உன்னையும் நம்ப வைக்கிறதுக்கு இப்படி சொன்னோம், நாங்கள் ரெண்டு பேரும் உண்மையிலுமே புருஷன் பொண்டாட்டி தான் அப்படின்னு ஜோடி போட்டுட்டு போகிறாங்க. ச்சே, என்னது நான் பைத்தியக்காரனா இல்லை இவங்க பைத்தியக்காரங்களா, என்ன பைத்தியமாக்கறதுக்கு இப்படி ட்ராமா பண்ணுறாங்களான்னு கபிலன் ஒரு நிமிஷம் அப்படியே தலை சுற்றி கீழே வளராரு. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.